வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்? வார பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டில் வார பலன்கள் 11/8/2025 முதல் 17/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி ஆடியின் இறுதி வாரம், ஆடி மாதத்தின் இறுதி வாரம், ஆடி 26 முதல் ஆவணி 1 வரை. அப்ப ஒரு அதிரடி அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லா ராசிகளுக்குமே இந்த வார பலன்கள், தெய்வீக வரம் தரும் வார பலன்களை நம்ம பார்ப்போம். மேச ராசி நேர்களே, இந்த வார பலன் அதாவது 11/8/2025 முதல் 17/8/2025 வரை, அதாவது ஆடி 26 முதல் ஆடி ஆவணி 1 வரை, ஆடி 26 முதல் ஆவணி 1 வரை இந்த வார பலன்கள். ஆக இந்த வாரம் என்பது ஒரு சிறப்பான, அதாவது சனி பகவான் போறேன் போறேன்னு எதையாவது செஞ்சுட்டு போவார், நல்லது செய்வார் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? ஆக ஆடி மாதம் என்பது அப்படித்தான். சில விஷயங்களை நம்ம பிரச்சனைகளை அதிகமாக உருவாக்கி மன அமைதி சந்தோஷத்தை கொடுத்து அதிகப்படியான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் தருவதே அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தால் ஏற்படுவதுதான். ஆக இந்த வாரத்தின் ஆடி மாதத்தின் இறுதி, இந்த வாரத்தின் இறுதி நாளான இந்த ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி என்பது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த கண்ணபிரான் ஒரு நல்ல வழிகாட்டுதலான ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. மேலும் மேசராசிக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், பொன் பொருள் சேர்க்கை நிச்சயமாக உண்டு, பதவி யோகம் நிச்சயமாக உண்டு என்ற மூன்றாம் இடத்தில் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய யோகம். மூன்றாம் இடத்தில், அதாவது உபஜெயஸ்தானம் பிறந்து உபஜெயஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் குரு சுக்கிரன் அமைந்திருந்தால் நிச்சயமாக பதவி யோகம் உண்டு, தன யோகம் உண்டு, பொருளாதார முன்னேற்றம் உண்டு, பெயரும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும். புகழ் பெறும் ஸ்தானம், அதில் சந்தேகமே இல்லை. மேலும் மேசராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன் புதன் அமைந்திருப்பது பயணங்களால், வாகனத்தால் நன்மை, பயணங்களால் நன்மை, உயர்கல்வியால் நன்மை, வீடு வாசல் இடம் சொத்துக்களால் நன்மை, அரசாங்க பதவியால் நன்மை பெறக்கூடிய யோகங்கள். மேசராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது, ஞானகாரகன் கேது தெய்வ வலிமையோடு இருக்கும் பொழுது விநாயகனை வழிபடுவதால் அந்த ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருப்பது தெய்வ வலிமையோடு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய நிலை. உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ஒரு தொழிற்கல்வி மூலம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலை. அதே நேரத்தில் மேசராசிக்காரர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் நிச்சயமாக விநாயகர் பெருமானை வழிபட்டு அந்த தொழிலை தொடங்கும் போது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். அதில் வந்து மாற்றமே இல்லை. சரிங்களா? அடுத்து மேசராசிக்கு ஆறாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பொதுவாக வந்து மேசராசிக்கு அதிபதி எட்டாம் அதிபதியே ஆறாம் இடத்தில் இருப்பதால் ஒரு ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி பெறக்கூடிய யோகம் தான். அதில் வந்து மாற்றமே இல்லை. மேலும் 11ஆம் இடத்தில் கும்பத்தில் சனி ராகு தொடர்ந்து இருப்பது அற்புதமான யோகம். எடுத்த காரியமெல்லாம் வெற்றி, பயணங்கள் வெற்றி, பதவியில் வெற்றி. அதே நேரத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம், இதனால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறந்த யோகசாலிகளாக இந்த மேசராசிக்காரர்கள் அமைந்திருக்கிறார்கள். ஆக ஒரு சிறப்பான எதிர்காலம் என்பது நிச்சயமாக உண்டு. ஆக பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரராசியில் கிரகங்கள் இருப்பது வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும். சரராசி என்பது மேச ராசிக்கு கடகராசியில் சூரியன் புதன் இருப்பது கல்வியால் யோகம், உத்தியோகத்தால் உயர்வு, அரசாங்கத்தால் உயர்வு, அரசாங்க பதவியால் உயர்வு பெறக்கூடிய நிலை. அடுத்து கும்பராசியில் கிரகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த கும்பராசியில் கிரகம் இருப்பதனால் காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம், காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான அந்த இடம் மேசராசிக்கு 11ஆம் இடமாக அமைவதால் நிச்சயமாக பல தொழில் வெற்றிகள், பயணத்தால் வெற்றிகள், வாகனத்தால் வெற்றிகள், சொத்துக்களால் வெற்றிகள் என்று பல வெற்றிகளை அடையக்கூடிய, பேரும் புகழும் அடையக்கூடிய, முக்கியமாக ஒரு இடமாற்றம் ஏற்படுவதால், தொழில் மாற்றம் இடமாற்றம் ஏற்படுவதால் பலவிதமான முன்னேற்றங்கள் இருப்பதற்கு நிச்சயமாக இந்த வாரத்தின் அற்புதமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதாவது எத்தனையோ விதமான மன குழப்பத்தோடு மன சுமையோடு அலைய வேண்டியதில்லை. ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு மன வேதனையோடு அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகள், அதே நேரத்தில் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், பிள்ளைகளுடைய கல்வி, உத்தியோகம், திருமண விஷயங்கள், உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொம்பளை பிள்ளை கல்யாணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்கள் உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே என்னைக்கு சரியாகும் அப்படின்ற ஒரு வேதனைகள் பல காலங்கள் தொடர்ந்து பல வேதனைகளோட மனசுமையோடு அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மனசுமையை கண்டிப்பாக கொஞ்சம் இங்கே இறக்கி வைக்கக்கூடிய நேரத்துக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. உங்கள் மனசுமையை இங்கே இறக்கி வைங்க, அதுக்கு ஒரு விடிகாலம் ஏற்படும், நல்லது நடக்கும். ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க, ஒரு அரை மணி நேரம் டயத்தை ஒதுக்குங்க. மனசு தெளிவு, சந்தோஷமாக தெளிவாக உங்கள் வாழ்க்கையில் இதுதான் நடக்க போது, இப்படித்தான் செய்ய போகிறோம், என்ன வழிபாடு, தெய்வ வழிபாடு என்ன, எந்த ஆலயத்துக்கு போகலாம், என்ன பரிகாரம் என்ன, அதற்கான நிவர்த்திகள் என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு திருப்தியாக உங்கள் வாழ்க்கையை தொடரலாம். ஏன்டா இந்த ஆளை பார்த்தோம் அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. ஏன்னா நிறைய இடங்கள் அப்படித்தான் இருக்குது. என்னத்தை சொல்றாரு போ, காசு கொடுத்து ஒன்றுமே இந்த சரியாக நடக்கலை, என்னத்தை சொன்னார் அப்படின்ற வேதனை வந்துடக்கூடாது. 10-100 பேருக்கு இன்னைக்கு தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவரை பார்த்தோம் ரொம்ப சிறப்பாக இருக்கு, அவர் சொல்ற அப்படியே நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் சொல்லக்கூடியதான இருக்கணும், சொல்லக்கூடியதாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து உங்கள் தலையெழுத்த பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த பிரம்மன் படைத்த சித்தர் வாக்கு முறைப்படி பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடத்தை பிரம்மனும், அதாவது சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய அந்த ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்லக்கூடிய முறையில்தான் தவறுகள் ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, உங்கள் வாழ்க்கை தெளிவாக்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.